வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ரெண்டல் ப்ராப்பர்ட்டிங்க. மாதம் 50,000 ரூபா வாடகை வரக்கூடிய நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா Sathy road, Saravanampatti, Kurumpalayam kumaran ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. 2.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 22.5க்கு 48.5ங்கிற டைமென்ஷனில் 4 போர்ஷன், 2 2 BHK, 2 1 BHK plan பண்ணி அருமையாக கட்டியிருக்கிறாங்க. மாத வாடகை ஒரு 50,000 ரூபா வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி சேலுங்க. போர்வெல் இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவ்டு, பிளான் அப்ரூவ்டு இருக்குங்க. மேற்க பார்த்த சைட்டில் 2 வடக்க பார்த்த மெயின் டோர் வச்சு ப்ளஸ் 2 கிழக்க பார்த்த மெயின் டோர் வச்சு இந்த வீடை கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 BHK plan பண்ணியிருக்காங்க. Car parking plus 2 BHK plan பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் 2 1 BHK plan பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஃப்ளோரில் ஒரு 2 BHK plan பண்ணியிருக்காங்க. போர்வெல் வசதி இருக்குங்க. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில் ஐடி கம்பெனிஸ், காலேஜஸ், கம்பெனிஸ்லாம் நிறையா இருக்குங்க. அதனால் ரெண்டலுக்கு வந்து பார்த்திங்கன்னா போர்டு போட்டாவே உடனே வந்துடுவாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டி 4 இயர்ஸ் ஆச்சுங்க. First floor and second floor கட்டி 1 இயர் ஆச்சுங்க. நம்ம சத்தி ரோட்லேருந்து ஒரு 700 மீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்பயுமே போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வருங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த விலை 92 லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை சிறிது குறைக்கப்படும். இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு 1 கோடி ரூபா பட்ஜெட்டில் ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி மாதம் ஒரு 50 ரூபா வருமானம் வர மாதிரி, வாடகை வர மாதிரி ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தாங்க. மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கிக்கோங்க.